முதலமைச்சர் சுட்டி காட்டுறாரு, நீங்க எனக்கு எழுதிய கடிதத்துல சொல்லியிருக்கீங்கல்ல, சென்ற மார்ச்ல பிரதமருக்கு எழுதிய கடிதத்துக்கு பதிலாக dharmendra pradhan போட்டதுல நீங்க NEP மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள். MOUல அதை பற்றியெல்லாம் இருந்த பேராகிராஃபை தூக்கிட்டு நீங்க புதிதாக ஒரு MOU present பண்றீங்க, அதை ஏற்க இயலாது அப்படின்னு அவர் கடிதம் எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்தையும் முதலமைச்சர் இன்று மறுபடியும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். இன்று அதை மறுபடியும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனா ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தொலைக்காட்சியில என்னோடு பேசிய பாஜக பிரமுகர், அதிகாரிகளை சந்தித்து பேசும்போது அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள் அப்படின்னு சொன்னார். அதாவது ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டை ஏற்றுக்கொண்டீர்கள், பிறகு மாறிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரு ஏற்றுக்கொண்டது அப்படின்னு கேட்டா அது வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தாரு, kanimozhi அவர்களோடு கூட வந்தாரு, சில எம்பிக்கள் கூட வந்தாங்க, முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. ஆனா அப்படி இல்லை, அதற்கு உண்டான ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க பணத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்ட லெட்டர் எதுவும் அவங்க கிட்ட இல்லை, அவங்க அதை கொடுக்கல.